ஸ்ரீ குருபியோ நமஹ. மாதா பிதா குரு தெய்வம். அவங்களோட ஆசீர்வாதத்தினால எல்லோரும் நல்லா இருக்கணும். யாருக்கும் எந்த கஷ்டம் வரக்கூடாது. தாயாருக்கு முடிஞ்சவளோ தேவசம் பண்ணுங்க, தகப்பனாருக்கு முடிஞ்சவளும் தேவசம் பண்ணுங்க. இல்லத்தில் பண்ணுறது விசேஷம், குளக்கரில் பண்ணுறது அவ்வளோ விசேஷம் இருக்காது. விசேஷமாக வந்து அந்த இடத்துல க்ஷேத்திரத்தில் பண்ணுறது ரொம்ப நல்லது. ராமேஸ்வரம், இந்த காளஹஸ்தி, இல்லை திருப்பதியில் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணுறது, மாதா பிதா அம்மா அப்பாவோடு சேர்ந்து போகிறது ரொம்ப விசேஷம். முடிஞ்சளவு தாய்க்கு தாயாரை திட்டாமலோ தந்தையாரை திட்டாமல் இருந்தாலே குடும்பத்தில் எல்லா பாக்கியங்களும் எல்லா செல்வங்களும் எப்பவும் நிறைஞ்சிருக்கும். முடிஞ்சவங்களும் வீட்டிலேயே தேவசம் பண்ணுங்க. அம்மா அப்பாவுக்கு பண்ணீங்கன்னாவே குழந்தைகளாம் சகாலத்தில் கல்யாணம் ஆகிடும், அது ஒன்றும் மாற்றம் இருக்காது. அதே மாதிரி க்ஷேத்திரத்தில் போகும்போது, அதாவது வயோதிகள் ரொம்ப வயசானவங்களா இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு முடிஞ்சவளோ நீங்கள் ஏதாவது அவங்களுக்கு சாப்பாடு உணவு வாங்கி கொடுத்தீங்கன்னா எல்லா வேலையும் சிறப்பாக நடக்கும். அதாவது சுட சுட சாதம் சாப்பிடும் போது அவங்க நல்லா சாப்பிட சுட சுட சாப்பிடணும். எட்டு பேர் இல்லை ஒம்பது பேருக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நல்லதே செய்யும். அதே மாதிரி கொடுக்கும்போது கெடுக்கக்கூடாது. யாராவது செலவு பண்ணுறாங்கன்னா அதை கெடுக்காதீங்க. ஒரு ரூபாய் வெத்தலை ஒரு ரூபா பாக்குன்னு சொல்லக்கூடாது. எவ்வளோ வாங்கி கொடுத்தாலும் இவ்வளோதான் கொடுத்துருக்கோம் இவ்வளோதான் வாங்கியிருக்கோன்னு சொல்லாதீங்க. பழங்களை நிறைய வாயில்லாத ஜீவங்களுக்கு நிறைய கொடுங்க. அதாவது மாடு, பசு மாடுக்கு நிறைய கொடுங்க. கீரை தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, பசு மாடுக்கு பழம் விசேஷம். அதே மாதிரி ஜந்துக்கள், நாயெல்லாம் கால பைரவர்னு சொல்லக்கூடிய நாய்களுக்கு உங்களால் முடிஞ்சது நிறைய பிஸ்கெட் அதை வாங்கி கொடுங்க. அது சாப்பிடும்போது நீங்கள் உண்மையாக பார்க்கணும். காக்காய்க்கு என்னென்ன வேணுமோ நீங்கள் போடுங்க. போட்டுட்டு அந்த காக்கா சாப்பிடும் போதும் பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்மத்தில் கிருதம், பூர்வ ஜென்மத்தில் நடந்த பாவமெல்லாம் தோஷமெல்லாம் போகும். தாயார் அனுகிரகம் தந்தையார் அனுகிரகம் இருந்தாலே வீட்டில் எந்த கஷ்டம், சாப்பாடுக்கு துணிமணிக்கு கஷ்டம் வரவே வராது, எந்த நாளும் வராது, எப்பவுமே சிறப்பாக இருப்போம். ரெண்டாவது, எல்லோரையும் அன்பு விசுவாசமாக பேசுங்க. நம்ம தான் பெரியவர், நமக்கு மேலே யாரும் இல்லை, நம்ம தான் கடவுள் நம்ம நினைக்காதீங்க. நமக்கு மேலே பரமாத்மாலாம் இருக்கிறாங்க, அவங்களாம் வேண்டாம். இருக்கிறவங்களோட அன்பு விசுவாசமாக இருந்தாவே எல்லாம் சிறப்பாக நடக்கும். வரவங்களோட சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி பேசி பாருங்க, உங்க காரியம்லாம் சக்சஸ்ஃபுல் ஆகும். சர்வே ஜனா சுகினோ பவந்து.
குலதெய்வத்தை கும்பிடாததா இப்போ சொல்ற இருக்கவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு வரும்?
ம் குலதெய்வ குல குலசாமியை கும்பிடாம இருந்தா வீட்டில் சுபகாரியம் நடக்கிறது தடைப்படும்.
குலதெய்வத்தை
தடைப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த குலசாமிக்கு போய் அங்கேயே குளிச்சுட்டு செருப்புலாம் போடாமல் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக பொங்கல் வச்சு அங்கேயே படைச்சி அங்கே எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்தாவே அந்த எல்லா ச காரியம்லாம் சிறப்பாக நடக்கும்.
இப்போ இறந்தவர்களை நிறைய பேர் வீட்டுல கும்பிடாம விட்டுருவாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி பண்ணாம இருக்கிறதுனால என்ன மாதிரி பாதிப்பு?
தவறு தான், தவறு செய்யும் தவறு செய்ய தவறு செய்கிறாங்க. அதே மாதிரி இல்லைன்னா நேரம் ராமேஸ்வரம் போய் முப்பத்தி ஆறு பிண்டங்கள், அதாவது எழுபத்தி ரெண்டு பிண்டம் வைக்கலாம், இல்லை நூற்றி எட்டு பிண்டம் கூட வைக்கலாம். வச்சோம்னா அதாவது என்னென்ன பிண்டப்பிரதான் அந்த இடத்துல என்ன இருக்கிறாங்களோ குருக்கள் கிட்டயோ சுவாமி கிட்ட கேட்டு அந்த இடத்துல எவ்வளோ பிண்டம் வச்சா நல்லது சுவாமி அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அந்த க்ஷேத்திர மகிமைன்னு ஒன்று இருக்கும். இப்போ ராமேஸ்வரத்தில் ஒரு பழக்கம் இருக்கும், வெளியூரில் ஒரு பழக்கம் இருக்கும். அந்த அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த பழக்கத்தை கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அந்த இடத்துல அந்த அந்த நதி தீரத்தில் பண்ணீங்கன்னா பெரியவங்களும் ஏறுவை ஆகும், அது சந்தேகமே இருக்காது. காசியில் எவ்வளோ பண்ணுறோமோ அதில் ராமேஸ்வரத்தில் பாதி பாகம் பண்ணணும். நம்பர் ஒன் காசி தான். வடநாட்டில் இருக்கக்கூடிய காசி க்ஷேத்திரம் பெரிய க்ஷேத்திரம். அதுதான் சொல்லுவோம், கெங்கேச்ச யமுனே செய்வா கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சனிதங்குரு. காவேரி விட ஒரு ஒரு தீர்த்தம் அந்த நாட்டில் எங்கும் கிடையாது. காவேரி பெரிய நதி. அதே மாதிரி காசி பெரிய புண்ணிய க்ஷேத்திரம் அது. அந்த காசிலேருந்து பாதி பாகம் ராமேஸ்வரம் பண்ணாவே, நம்ம தட்சிண பாகம் ராமேஸ்வரம் பண்ணாவே மகாபாகியம். ராமேஸ்வர பர்வதவர்தனி சமேத ராமநாதேஸ்வர சுவாமி, அந்த மூணு கடல் சங்கமம் இருக்கிறது. அந்த கடல் வந்து மூணு சங்கமம் ராமேஸ்வரத்துல. அந்த மூணு சங்கமத்துல போய் உக்காந்து அரை மணி நேரம் பெரியவங்களை பிரார்த்தனை பண்ணாவே நமக்கு சகல பாக்கியங்களும் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும், அதில் மாற்றம் இருக்காது.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ திருமணம்ன்றது இப்போ ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இப்போ சில நாட்களாகவே கொஞ்சம் தள்ளி போகுது. அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணலாம்?
கல்யாணத்துக்காக வேண்டியது முக்கியமா திருமாங்கல்ய தோஷம் இருக்கலாம், இல்லை நாலுல ராகு, ரெண்டுல ராகு, ஏழுல ராகு இருக்கலாம், இல்லை ஏழு சர்ப்ப தோஷம் இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் ராமேஸ்வரத்துக்கு போனால் நல்லது. இல்லைன்னா காளஹஸ்தியில் போய் வெள்ளியில ஒரு விக்கிரகம் மாதிரி, வெள்ளியில ஒரு பாம்பு மாதிரி வாங்கி முன்னாள் சாயங்காலமே அந்த ஊருக்கு மூணு அம்மா அப்பா புள்ள இல்லை பொண்ணு யார் போறாங்க, அது மூணு பேர் சேர்ந்து போகணும். தாயார் தகப்பனாரும் சேர்ந்து போகணும்.
திருமணம் என்ன தள்ளி போகுது?
ஆ திருமணத்துக்கே வந்து அம்மா அப்பாவுக்கு வீட்டை தேவசம் பண்ணணும். வீட்டில் பண்ணால் நல்லது. நீங்கள் வெளி இடத்துல போயிட்டு கொலக்கரையில் பண்ண, திருமயத்தில் பண்ண, முதல்ல பண்ணேன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் தாயார் தகப்பனாருக்கு நினச்சி அன்றைக்கி ஒரு நாள் வீட்டிலேயே பண்ணிட்டு நீங்கள் அந்த காக்கா சாதம் வச்சு நீங்கள் எல்லாரும் உங்கள் அண்ணன் தம்பி இருந்தால் எல்லாரும் சேர்ந்த மாதிரி சாப்பிடுங்க. எல்லா வேலையும் நடக்கும். ஒத்துமையாக செய்யணும். நீங்கள் வந்து நீங்கள் ஒரு பக்கமாக நீங்கள் ஒரு நான் அந்த நேரத்துக்கு வரேன், நீ முன்னாடி போயிடுறது, நான் பின்னால் வரேன் அப்படி சொல்லக்கூடாது. நீங்கள் எல்லாம் சேர்ந்து வாங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அக்கா தங்கச்சியெல்லாம் ஐஷன் அவங்க வரதான்னா அவங்களே வர சொல்லுங்க. தேவசம் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு புடவை வச்சு ரவிக்கு தாம்பூலம் வச்சு கொடுங்க. அவங்க சந்தோஷம் போனாமல் இந்த கல்யாணம் ஈஸியாகிடும். ம் தோஷம்னா குடும்பத்துக்குள்ள எல்லாரும் ஒத்துமையா இருக்கிறது தான் தோஷம்ன்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் குடும்பத்துக்குள்ள எல்லாரும் ஒத்துமை, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாரும் ஒத்துமையா இருந்தாவே எந்த தோஷம் எதுவும் பாதிக்காது. முடிஞ்சவங்களும் டெய்லி வாரத்துல ஒரு நாளாவது போய் கோவிலுக்கு போயிட்டு வரணும். அது பிள்ளையாரா இருக்கலாம், பெருமாளா இருக்கலாம், அது முருகர் கோவிலா இருக்கலாம், இல்லை அம்மன் கோவிலா இருக்கலாம். ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு சுவாமியினுடைய அனுகிரகம் பெறணும்னா கோவிலுக்கு போய் தான் வரணும். கோவிலுக்கு போனாதான் நடக்கும். வீட்டிலே இருந்தால் எந்த நிம்மதியும் வராது. இருக்கிற நோய் அதிகமாகும் தவிர குறையாது. ரெண்டாவது பூர்வ ஜென்ம கர்மா. இந்த பூர்வ ஜென்மம்னா அவங்க நம்ம தாயார் தகப்பனார் நல்லது செஞ்சிருந்தா கெட்ட செஞ்சிருந்தா கூட நம்ம முடிஞ்சவெல்லாம் இந்த தான தர்மம் பண்ணிடணும். நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு, நான் செஞ்சுட்டேன்னு நூறு பேருக்கு காட்டிக்கூடாது. நான் தானம் பண்ணிட்டேன், நான் சாப்பாடுலாம் போட்டுட்டேன், எல்லாம் செஞ்சுட்டேன் சொல்லவே சொல்லக்கூடாது. சொன்னா அந்த பலன் நமக்கு வேலை செய்யாது. பூர்வ ஜென்ம கர்மா. பூர்வ ஜென்மத்துல பெரியவங்க ஏன்னா தப்பு பண்ணியிருந்தா நம்மளை பாதிக்கக்கூடாது. நம்ம நல்லா இருக்கணும்னா நம்ம தர்ம தானம் பண்ணணும். தர்ம தானம் பண்ணிட்டு நூறு பேர் செஞ்சுட்டேன், இருநூறு பேர் கொடுத்துட்டேன்னு சொல்லவே கூடாது. சொன்னா அது பலிதமே ஆகாது, பலமும் கிடைக்காது. அதே மாதிரி யாருக்கு நண்பர்களோ சரி, நண்பரோ மனைவிக்கோ எது செஞ்சாலும் அடுத்தவங்களுக்கு நல்லது நல்லதே செய்யும், நல்லதே நடக்கும்னு நினைச்சு பாருங்க. உண்மையா நல்லதே நடக்கும். ஆனா அடுத்தவங்களுக்காக நீங்க செய்யாதீங்க, உங்களுக்காக நீங்க செய்யுங்க, அது உங்களுக்கு எப்பவும் காப்பாற்றும். நிஜமா இருங்க, உண்மையா இருங்க, பொய் பித்தலாட்டம் பண்ணாதீங்க, தர்மமா இருங்க, நாலு பேர் நல்லதே செய்யுங்க, அது எப்பயுமே உங்களுக்கு தூக்கி கொடுக்கும் லைஃப்ல. ரெண்டாவது, நீங்க செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன் பெருமை கொள்ளாதீங்க. செஞ்சது யாருக்கும் சொல்லாம இருந்தாவே தன்னைத்தானாவே ஆண்டவன் உங்களை உற்பத்தி பண்ணுவான். நீங்க எவ்வளோ எவ்வளோ செய்கிறீங்களோ அவ்வளோ உங்க நேர வேலையெல்லாம் தானாவே நடந்துனே இருக்கும். ஆனா உங்க கண்ணுக்கு தெரியாது, எப்படியோ நடக்கும். ஏதோ ஆண்டவன் எப்படின்னா உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு காத்துட்டு இருப்பான். அது உண்மையா இருக்கும்.
அமாவாசை, பௌர்ணமி,
அமாவாசை அன்னைக்கு மூணு அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாலை அமாவாசை. இந்த மூணு அமாவாசையில போய் எங்காவது தடாகத்துல குளத்துலயோ ஆத்துல போய் தர்ப்பணம் பண்ணீங்கன்னா பெரியவங்களாம் முக்தி அடைவாங்க. அது எந்த வித மாற்றம் இருக்காது. பௌர்ணமி அன்னைக்கு அம்மன் கோவிலுக்கு, முருகர் கோவிலுக்கு போயிட்டு வந்தா எல்லா வேலையும் சக்சஸ்ஃபுல் ஆகும், எல்லா மாற்றம் இருக்காது.
இறந்தவர்களை வணங்கலாமா இல்லை வேண்டாம்?
எப்படி?
இறந்தவர்களை வணங்கலாமா வேண்டாமா?
ம் தாராளம் வணங்கலாம், தப்பு கிடையாது. டெய்லி எழுந்து மாதா பிதா குரு தெய்வம் சொன்ன மாதிரி தாயா தகப்பனா இல்லைன்னு உலகமே கிடையாது. கடவுளே என்ன சொல்லியிருக்கிறான், அம்மா அப்பா கும்பிட்டு அப்புறம் எங்கிட்ட வான்னு, மாத்ருபியோ நமஹா பித்ருபியோ நமஹா, அப்புறம் குருபியோ நமஹா ஆச்சாரியபியோ நமஹ, அப்புறம் தான் கடவுள் வர்றாரு. அந்த மாதிரி தாயார் தான் முதல் ஸ்தானம். தாயார் நல்லபடியா வச்சிருந்தா இல்ல உள்ள ஆ இல்ல அம்மா எடுத்து அங்க விட்டுட்டேன், அம்மா அந்த இடத்துல இருக்கிறாங்க, நாங்க தனியா இருக்கிறோம் சொன்னாவே அதுவே பெரிய வேதனை ஏற்படும். அந்த வேதனையை நம்ம நம்ம முன்னுக்கு வராத போயிடும், நின்று போயிடுறோம். அம்மா அப்பா உண்மையா சத்தியமா நம்ம இருந்தாவே அந்த தெய்வம் நம்மளை நம்ம வாழ்த்தினாவே நூறு வருஷத்துக்கு நம்மளை ஒன்றும் பாதிக்கவே பாதிக்காது. தாயார் தான் சத்தியமானவங்க. கர்ப்பத்திலிருந்து பிறந்து மேலே வெளியே வந்து அவங்க என் புள்ளே அப்படின்னு சொல்றது தாயார் தான். அந்த தாயார் மனசு குணம் இல்லாது அவங்க நல்லபடியா நம்மளை பார்த்துக்கிட்டாவே, நம்ம அவங்கள செஞ்சாவே இருக்கிறவங்களும் வாழ்நாள் முழுக்க சாப்பாட்டுக்கோ துணிமணிக்கு சத்தியமா கஷ்டமும் வரவே வராது. தகப்பனார் ஆப்போசிட் பேசக்கூடாது. எது சொன்னாலும் நீங்க சரின்னு சொல்லுங்க, உங்க வேலை தானா நடக்கும். அவர் போய் செய்ய வேண்டிய வேலை அவர் செஞ்சுனே இருப்பார், அம்மா செய்ய வேண்டிய வேலை அவங்க செஞ்சிருவாங்க. அவங்க அவங்க புள்ள நல்லவங்க, என் மருமக நல்லவங்க சொன்னாவே நூறு பேருக்கு சமம். அவங்க சொல்லுவாங்க, எங்க மருமக நல்லவங்க, எங்க புள்ள நல்லவங்க அப்படின்னு சொன்னாவே அதுவே பாதி பலம் உங்களுக்கு காப்பாத்திடும்.
அறுபதாம் கல்யாணம் பசங்க இருந்து பண்ணாம இருந்திருந்தா.
ஆமா, அறுபதாம் கல்யாணம் பண்ணும்போது பிள்ளைங்க இருந்து அபிஷேகம் பண்ற கணக்கா அபிஷேகம் பண்ணும்போது ரொம்ப நல்லது. ஒருவேளை மாப்பிள்ளை பிள்ளைங்க வரலன்னா மாப்பிள்ளை இருந்தா ரெண்டாவது பட்சம்தான். புள்ள தான் விசேஷம், பிள்ளைக்கு அப்புறம் தான் பொண்ணு. மாப்பிள்ளையும் இருக்கணும், பொண்ணும் இருக்கணும், மருமகளும் இருக்கணும், பிள்ளையும் இருக்கணும். பிள்ளை இருந்து பண்ணாதான் அந்த விசேஷம், தாயாருக்கு சந்தோஷம் கிடைக்கும். பிள்ளையை விட தாயாருக்கு சந்தோஷமும் பிள்ளை இருக்கணும், முக்கியமானது. பிள்ளை இருந்தால் அறுபதாம் கல்யாணம் பண்ணான்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. கோவிலில் பண்ணாதான் சரி. ஆனால் வீட்டிலேயே பண்ணலாம். வீட்டிலே பண்ணிட்டு எல்லாருக்கும் நூறு பேர் கூப்பிட்டு நீங்க அன்னதானம் பண்ணும்போது உங்க சொந்த பந்தம்லாம் கூப்பிட்டீங்கன்னா உங்க மேல பெருமை கொள்ளுவாங்க, வரவங்களாம் உங்களை வாழ்த்துவாங்க. கோவிலில் பண்ணால் அந்த அளவுக்கு இப்போ சிறப்பாக இல்லை, சில கஷ்டங்கள்லாம் இருக்குது. ஆனால் நீங்க வீட்டில் பண்ற இடம் கிடைச்சுன்னா வீட்டில் பண்ணுங்க. நாலு பேர் நூறு பேர் சாப்பாடு போட்டீங்கன்னா அது உயர்ந்து கொடுக்கும், குடும்பத்தை உயர்ந்து வரும். அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, பாரு நம்மளே இதை மாதிரி செய்யலாம், நம்மளே இதை மாதிரி கொள்ளலாம், பேரம் பேத்தியெல்லாம் நல்லா இருக்கிறாங்கன்னா அதுக்கு தான் பெரியவங்க தான் காரணம் அப்படின்னு சொன்னாவே அதுலேருந்து உயர்வ உயர்வான நிலைக்கு கொண்டு வருவாங்க கடவுள். பார்வதி பரமேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய அறுபதாம் கல்யாணத்துக்கு அவங்க தான் விசேஷமான கடவுள். ஆகவே குழந்தையுடைய நலன், குழந்தைங்கள்லாம் வந்து பண்ணாதான் அறுபதாம் கல்யாணம் பண்ற தாயா தகப்பனார் பண்ற ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுல எந்த வித மாற்றம் இருக்காது.